Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரன் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026வது வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்தில் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. ஏன்னா சனி பகவான் தான் உங்கள் ராசினா தான் அவர் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். உத்தரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த வருஷம் முழுவதும் நம்ம அத்தனை பேருக்கும் பலன் செய்ய போகிறார். அடுத்தபடியாக குரு பகவான் இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற குரு, அவருடைய பெயர்ச்சி ஜூன் 1ஆம் தேதி இருக்குது. அவர் மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வர்றார். அவர் அங்கே வந்து அக்டோபர் 1ஆம் தேதி மறுபடியும் அதிசாரமாக முன்னோக்கி போகிறார் சிம்மராசிக்கு. ஆக குரு பகவான் பார்த்திங்கன்னா 2026 மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3 ராசி வழியாக நமக்கு இந்த வருஷம் முழுவதும் எல்லோருக்கும் பலன் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி 2026 டிசம்பர் 5ஆம் தேதி தான் இருக்குது. ஆக ராகு உங்கள் ராசியில் இருக்கார், கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறாங்க. ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். பார்க்குறதுக்கூடிய முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்தில் தீமையை செய்யும். எல்லா நேரமும் எல்லா கிரகங்களும் நமக்கு லைஃப்பில் நல்லது செய்யும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அப்படி பார்க்குற போது முதல்ல நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கார். ஆக இந்த ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் அவருடைய பலன் என்னன்னு பார்க்கலாம். குரு 5ஆம் இடத்துல இருந்து நம்மளுடைய ராசியும் பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்த்தாலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆக ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு இயற்கையிலேயே இறை அருள் தெய்வ அனுகூலம் இருக்குது. அதே குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது. இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்குது, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும் ஜூன் 1ஆம் தேதிக்குள்ளே. நீங்களும் அந்த சுபகாரியங்கள் மட்டுமல்ல மற்ற சுபகாரியங்களையும் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளாக உங்களுடைய நிறைவேறாத பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் அது அத்தனையும் உங்களுக்கு நிறைவேறும். எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்களோ, உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகள் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இதெல்லாமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, அந்த ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ கடன் குறையும்.
லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிற கடன் குறையும். கிரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ, நோய் இருக்கோ, நோய் குணமாகும். இது அத்தனையும் ஜூன் வரைக்கும் இருக்குது. அதே குரு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருப்பார். நீண்ட தூர பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு, நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பு, யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, யாரெல்லாம் வேலையில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ஆன்சைட் கிடைப்பதற்கான வாய்ப்பு, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நடப்பதற்கான சூழ்நிலைகள், பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அதே சமயத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகூலம் பண்ணும். அடுத்து அதே குரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. இது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் குரு உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கறது கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் உண்டு. இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் ஏற்படக்கூடிய நன்மை. அதே குரு உங்களுக்கு மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்துடுவார். அப்போ என்ன பலன் அப்படின்னா, குரு உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் வேலையில் கை வைப்பார். இவ்வளோ நன்மையை செஞ்ச குரு மிதுன ராசியில் இருக்கும்போது ஜூன் 1 வரைக்கும் வேலையில் கவனமாக இருங்க. பார்க்கும் வேலையை விட்ட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண வேண்டிய காலங்கள், நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலம், இதெல்லாமே உங்களுடைய கெரியரில் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக இவ்வளோ நன்மையை செஞ்ச குரு வேலையில் மெயினாக கை வைப்பார். அடுத்தபடியாக ஜூன் 1க்கு அப்புறம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு குரு உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ வேலை போனவங்க, வேலையை விட்டு வெளியே வந்தவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வயசானவங்க, திறமையே இல்லாதவங்க, திறமையை உணர்ந்தும் வேலை இல்லாதவங்க அத்தனை பேருக்கும் குரு பகவான் வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் வேலையை கொடுத்து, ப்ரொமோஷனை கொடுத்து, இன்க்ரிமெண்ட்டை கொடுத்து, வேலையில் என்னெல்லாம் கிடைக்குன்னு எதிர்பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். ஏன்னா அவர் உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்ப்பார். 6ஆம் இடம் என்பது நோய், 12ஆம் என்பது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ ஜூனுக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் இதை உருவாக்குவார். அது மட்டுமல்ல, அந்த காலங்களில் தேவையற்ற எதிரிகளால் பிரச்சனைகள், போராட்டங்கள், நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தேவையற்ற எதிரிகளை உருவாக்குவார், தேவையற்ற சிந்தனைகளை உருவாக்குவார்.
எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இல்லைன்னா எல்லாமே ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் வேலையை மட்டும் பெருசாக கொடுத்தால் கூட நோயும் கடனையும் பெரிய லெவலில் அதிகப்படுத்த திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம் அதுதான். ஆக ஜூன் 1 வரைக்கும் கடன் குறையும், நோய் குறையும்னு சொன்னேன். ஜூனுக்கு அப்புறம் இதெல்லாம் கூடும்னு சொல்லியிருக்கேன். இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் மெயினாக கவனிங்க. பட் என்ன இருந்தாலும் குரு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ நீங்கள் லைஃப்பில் முயற்சி பண்ணுங்கள், அத்தனை சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டால் என்ன இன்னொரு நன்மை அப்படின்னா, கடன் நோய் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் பண்ணுவார். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகளை உங்களுக்கு உருவாக்குவார். குறிப்பாக நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, செலக்ட் ஆகிட்டே இருப்பீங்க. அந்த இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த காலங்களில் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தா கிடைக்கும், இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாமே நன்மையான விஷயங்கள். அதே சமயத்தில் எதிரிகளால் தொல்லைகள், புதுசு புதுசாக எதிரிகள் உங்களுக்கு உருவாவதற்கு நேரடியான மறைமுகமான எதிரிகள், ஒரு பக்கம் அவங்கள ஜெயிக்கிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் ஜெயித்தாலும் மேலே மேலே அவங்க தலையெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த காலங்களில் ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பாராத வேலையின் நிமித்தமான ட்ராவல், இந்த ட்ராவல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு, உறவுகளில் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக அந்த காலத்தில் வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை இருக்குது. இப்போ யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்கோ, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். அக்டோபர் 1ஆம் தேதிக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் தள்ளி ஆயிருக்கு, தள்ளி போயிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு, மறுக்கப்பட்டிருக்கோ அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் அக்டோபருக்கு அப்புறம் தான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, வருமானம் இல்லாமல் இல்லை, சம்பாத்தியம் இல்லாமல் இல்லை. சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஆகையினால வாழ்க்கையில் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த வருஷம் முழுவதும் 4ஆம் இடத்தை பார்க்குறது, நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, ஒரு திருப்தியற்ற மனநிலை இருக்கும். ஆகையினால கிடைச்சதை போதும் நினைங்க. இது இந்த வருஷம் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. கிரிப்டோவில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் ஹியூஜாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வருஷத்தில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு வருமானம், அந்தஸ்து, புகழ், செல்வம் கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அரசியல் இருந்தீங்கன்னா ஒரு பக்கம் எதிரிகளை ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு நிறைய விலை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அத்தனையும் உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் வாய்ப்பு இருக்குன்னா சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலம் இருக்கெல்லாம் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நீங்கள் சக்கர தல்வாரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.